உண்ணாவிரதம் நம்மளால் இருக்க முடியல, ஒரு நாள் என்னால் பட்டினியாக கிடக்க முடியாது, ஒரு வேளை கூட என்னால் கிடக்க முடியாதுன்னா நம்ம பலவீனமாக இருக்கோம், நம்மக்கிட்ட மன உறுதி இல்லைன்னு தான் அர்த்தம். அதனால் ஒருத்தருடைய மன உறுதியை கண்டுபிடிக்கணும்னா ரொம்ப எளிது. அவங்கவுங்களே பரிசோதனை பண்ணிக்கலாம். நம்மளால் ஒரு வேளை சாப்பிடாம இருக்க முடியுமா, அல்லது ஒரு வேளை என்னால் சாப்பிடாம இருக்க முடியும், சரி ரெண்டு வேளை சாப்பிடாம இருக்க, அப்போ ஒரு வேளை சாப்பிடாம இருந்தால் அதில் ஒரு மன உறுதி இருக்குதுன்னு அர்த்தம். அவங்களுக்கு ஒரு மன உறுதி இருக்குது, என்னால் ஒரு வேளை கூட சாப்பிடாம இருக்க முடியாது அப்படின்னா அவங்கள்ட்ட மன உறுதியே இல்லை. அப்போ ரெண்டு வேளை என்னால் சாப்பிடாம இருக்க முடியும் அப்படின்னா அவங்ககிட்ட மன உறுதி கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஒரு நாள் ஃபுல்லாக என்னால் ம கண்டிப்பாக சாப்பிட ஒரு வேளையாவது சாப்பிட்டாகணும் அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் தான் மன உறுதி இருக்குது. என்னால் ஒரு நாள் ஃபுல்லாக சாப்பிடாம இருக்க முடியும், இருபத்தி நாலு மணி நேரம் என்னால் சாப்பிடாம இருக்க முடியும் அப்படின்னு யாரால சொல்கிறாங்களோ அவங்களுக்கு மன உறுதி இருக்குன்னு அர்த்தம். அப்புறம் வந்து காய்கறிகளை பழங்களை மட்டுமே என்னால் உணவாக சாப்பிட முடியும், பட்னியெல்லாம் கிடக்க தேவையில்லை, சாப்பிடாம இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான் இதை மட்டுமே என்னால் சாப்பிட சாப்பிட முடியும். வேறு எதுவும் தேவையில்லை, சோறுலாம் தேவையில்லை, உப்பு உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகள் தேவையில்லை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர் தே தயிர் மோர் வெண்ணெய் இதெல்லாம் தேவையில்லை. வெறும் காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான் இதை வந்து நான் உப்பு சேர்க்காமலே என்னால் சாப்பிட முடியும் ஒரு நாளைக்கு அல்லது ரெண்டு நாளைக்கு என்னால் சாப்பிட முடியும்னா, அப்போ அதோட ஒரு நாளைக்கு மட்டும்தான் என்னால் சாப்பிட முடியும்னா அப்போ எனக்கு கொஞ்சம் மன உறுதி இருக்குது. ஒரு நாள் ஒரு வேளை கூட என்னால் அப்படி சாப்பிட முடியாது, உப்பு சேர்க்காத உணவை என்னால் ஒரு வேளை கூட சாப்பிட முடியாது. இப்போ வெறும் மதிய உணவாக நான் காய்கறிகளையும் பழங்களையும் மட்டுமே சாப்பிடுவேன் அப்படின்னா அவங்ககிட்ட மன உறுதி இருக்குது. அப்படியெல்லாம் என்னால் சாப்பிடவே முடியாது, வாய்ப்பே கிடையாது. காய் வெறும் காய்கறிகளையும் பழங்களையும் மதிய உணவு ஒரு மதியம் ஒரு வேளை உணவாக நான் அதை சாப்பிடுவேன்னா அது கூட என்னால் முடியாதுன்னா அப்போ அவங்ககிட்ட மன உறுதியே இல்லைன்னு அர்த்தம். இப்போ ம ஒருத்தருடைய மன உறுதியை உணவு உணவின் மூலமாக உணவு முறை மூலமாகவே புரிஞ்சுக்கலாம். நல்லா உண்ணாவிரதம் இருக்க ஒருத்தரால் முடியுது, உண்ணா நோன்பு இருப்பதற்கு ஒருத்தரால் முடியும்னா அவருக்கு மன உறுதி இருக்குது அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிக்கலாம். அதுபோல் உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிடாமல் காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், காளான் இந்த உணவுகளை மட்டுமே ஒருத்தர் ச ச ஒரு நாள் முழுதும் என்னால் சாப்பிடாமல் இருக்கும் சாப்பிடாம சாப்பிட்டுட்டு இருக்க முடியும். இந்த இதுதான் மனித உணவு நான் சொன்னது. இந்த காய்கறிகள், கீரைகள், பழங்கள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான் இது மட்டுமே தான் மனித உணவு. அப்போ இதை மட்டுமே சாப்பிட்டு என்னால் ஒரு நாள் என்ன, ரெண்டு நாள் என்ன, மூணு நாள், எத்தனை நாள் உங்களால் இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு மன உறுதி அதிகரித்து கொண்டே போகிறது, அதிகரித்து அதிகமாக இருக்கிறது என்று பொருள். என்னால் ஒரு நாள் கூட ஒரு வேளை கூட இந்த உணவை சா உப்பு போடாமல் சாப்பிடவே முடியாது அப்படின்னா கண்டிப்பாக மன உறுதி இல்லைன்னு தான் அர்த்தம். ஒரு மன உறுதியை அளவிடுவதற்கான ஒரு எளிதான நடைமுறை. அவரவரே தங்களுடைய மன உறுதியை இதன் மூலம் பரிசோதித்து கொள்ளலாம்.
அது உப்பு போடாமலாம் என்னால் சாப்பிடவே முடியாது, உப்பு சேர்க்காத உணவுகளை என்னால் சாப்பிடவே முடியாது, உப்பு இல்லாத பண்டம் குப்பையிலே அப்படின்னு சொல்கிறோம். உப்பு போ உப்பு இல்லாத பண்டத்தை என்னால் சாப்பிடவே முடியாது. அந்த அளவுக்கு நம்ம வந்து அதுக்கு அடிமையாகி கிடக்கிறோம். அப்போ ஆனால் ஒரு காலத்தில் வாகனங்கள்லாம் சக்கரங்கள்லாம் கண்டுபிடிக்கப்படாத காலத்தில் மக்கள் வந்து பெரும் உலகின் பெரும்பாலான மக்களுக்கு உப்பு எப்படி கிடச்சிருக்கும்? பணமே கண்டுபிடிக்கப்படாத காலத்தில் மக்களுக்கு எப்போ எப்படி உப்பு கிடச்சிருக்கும்? எல்லா கடற்கரையிலையும் உப்பு உற்பத்தி பண்ண முடியாது. அப்புறம் உப்பு உற்பத்தி பண்ணால் எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்த்து அதை வியாபாரம் பண்ணி பணத்தை சம்பாதிக்கிற நோக்கத்தில் தான் அது எல்லா மக்களுக்கும் கொண்டு சேர்க்கப்பட்டது. பணம் கண்டுபிடிக்கப்படாத காலங்களில், வியாபாரம் விற்பனை கண்டுபிடிக்கப்படாத காலங்களில் உப்பை வந்து வெறும் ஒருவேளை கடற்கரையோரம் வசிக்கிற மக்கள் அவர்கள் மட்டும் சாப்பிடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி உலகத்தின் இப்போ உள் கடற்கரையிலிருந்து வெகு தொலைவில் இருப்பவர்கள் உப்பை சாப்பிட்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. உப்பை பயன்படுத்தி உணவை சமைப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. அப்போ அவங்களாம் உப்பு இல்லாமல் தான் சாப்பிட்டாங்க. உப்பே அவங்க வாழ்க்கையில் பயன்படுத்தவே இல்லை. ஒரு பயன்படுத்தவே இல்லைன்னா அவங்களாம் எவ்வளோ மன உறுதி இருந்திருக்கும்னு நினச்சி பாருங்க. நம்மளால் நாம் சொல்கிறோம் உப்பு இல்லாமல் என்னால் சாப்பிடவே முடியாது, உப்பு இல்லாத பண்டம் குப்பையிலங்கிறோம். அந்த அளவுக்கு நாம் வந்து பலவீனமாக தான் இருக்கிறோம், ரொம்பவும் பலவீனமாக இருக்கிறோம். அடிமைத்தனம், நம்ம உப்புக்கெல்லாம் அடிமையாயிட்டோம். அப்போ ஆனால் ஒரு க கடந்த காலங்களில் உப்பு கிடைக்காத, உப்பு உப்பே க சேர்த்து சாப்பிடாத மக்கள் நிறைய பேர் இருந்தாங்க. இப்போ நிறைய இப்போ பெரிய காடுகள்லாம் பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே எங்கேயாவது மக்கள் ஒரு குடிசையை போட்டு ஒரு சின்ன குக்கிராமமாக இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் உப்பு போய் சேரும்னு எப்படி சொல்ல முடியும்? உப்பு போய் சேர்ந்துருக்கும் ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உலகத்தில் உள்ள எல்லாருக்கும் எப்படி உப்பு கிடச்சிருக்கும்? யார் கொண்டு போய் அதை சேர்ப்பாங்க? எல்லாருக்கும் உப்பை கொண்டு போய் சேர்க்குற அளவுக்கு அன்றைக்கி போக்குவரத்து வாகனங்களே கிடையாது. மலை உச்சிலெல்லாம் எந்த வாகனமும் ஏற முடியாது. ஒரு கொடைக்கானலில் கூட கொடைக்கானல் மலைகள்லாம் இருக்குது. ஒரு வீரப்பன் வாழ்ந்த காடுகள்லாம் பாருங்கள், எவ்வளோ பெரிய ப பறந்து விரிந்த காடு. அங்கெல்லாம் மக்கள் வசிச்சிருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் யார் உப்பை கொண்டு கொடுத்துருப்பாங்க? அவங்களுக்கு வெளி உலக தொடர்பே கிடையாது. அப்போ அவங்களுக்கெல்லாம் எப்படி உப்பு போய் சேர்ந்துருக்கும்? உப்பே இல்லாமல் தான் அவங்க சாப்பிட்ருப்பாங்க. யார் இந்த கடற்கரையோரம் வசிக்கிற மக்கள் தான் உப்பை ஒருவேளை பயன்படுத்தி சாப்பிட்ருக்கலாம். மற்றபடி கடற்கரையிலேருந்து வெகு தொலைவில் உள்ள சமவெளியில் வாழ்கிற மக்களுக்கு கூட உப்பு கிடைக்க வாய்ப்பே கிடையாது. இப்போ ஒரு சக்கரம்லாம் கண்டுபிடிக்க வாகனங்கள்லாம் இல்லாத காலத்தில், பணம் எனும் நடைமுறை இல்லாத காலத்தில், அப்போது ஒரு மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தா, ஒரு மூவாயிரம் வருஷம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தாலே உலகத்தில் பெரும்பாலான மக்கள் உப்பு கலந்து உணவை சமைக்கவே இல்லை. உப்பு எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் சே சேர்க்கறது யார் சேர்த்துருப்பா? அப்படிலாம் சேர்த்துருக்கவே முடியாது. நிறைய நிறைய கிராமங்கள் வெளி உலக தொடர்பு இல்லாமல் ஒரு எங்கேயாவது மாட்டிக்கிட்டு இருக்கோம், அடர்ந்த காடுகளுக்கு இடையில மாட்டிக்கிட்டு இருக்கோம். வெளி உலக தொடர்பே இருக்காது. அப்படி இருக்கும்போது அன்றைக்கெல்லாம் வந்து பெரும்பாலான மக்கள் உப்பே சேர்த்து சேர்த்துக்காம தான் சாப்பிட்டாங்க. அப்போ அவங்களுக்கு எவ்வளோ மன உறுதி இருக்கும்னு நினச்சி பாருங்களேன். அவங்களுக்குலாம் மன உறுதி அதிகம். நம்ம இன்றைக்கி சுவையாக சாப்பிட்றோம். சுவையாக சாப்பிட்லன்னா நம்ம சாப்பிடவே மாட்டேங்கிறோம். ஏன் நம்ம வாழ்க்கையை எடுத்து பாருங்கள், ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நாம் என்ன சுவையாக சாப்பிட்டோம்? நம்ம சாப்பாடே வந்து சோளக்காடி, கேழ்வரகு கூழ், எப்போவா இந்த பழைய சாதங்கிறது, பழைய கஞ்சிங்கிறது எப்போவா ஒரு வாட்டி தான் கிடைக்கும். அது ரொம்ப பெரிய விஷயம். சோறுன்றது பெரிய விஷயம். அது கல்யாண வீட்டில் தான் சோறே கிடைக்கும். அப்போ மக்கள் வந்து என்ன சாப்பிட்டாங்க? சோளக்காடி சாப்பிட்டாங்க. அப்புறம் காய்கறிகள், பழங்கள் தான் சாப்பிட்டாங்க. அவங்களுக்கு வந்து இந்த இன்னைக்கு சாப்பிட்ற மாதிரி இட்லி, பூரி, பிரியாணி இதெல்லாம் டெய்லிலாம் சாப்பிடவே இல்லை. அப்போ அவங்களுக்கு எவ்வளோ மன உறுதி இருக்குது பாருங்கள். நம்மளால் ஒரு சோளக்காடியோ கேழ்வரகு கூழை மட்டுமே குடிச்சிட்டு இருக்க முடியுமா? முடியாது. ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு பலவீனமாக இருக்கிறோம். சுவையான உணவுகளால் நாம் இன்று அடிமையாகிவிட்டோம், பலவீனப்படுத்தப்பட்டுள்ளோம். அப்போ அந்த ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி, நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி கூட இவ்வளோ உணவுகள் கிடையாது, இந்த அளவுக்கு வெரைட்டியான உணவு கிடையாது. அப்போ அப்போ இருந்த மக்களுக்கு மன உறுதி அதிகம். அப்போது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ஏன் போகிறீங்க? நூறு வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு இன்னும் ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி போங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து அவங்கெல்லாம் சுவையான உணவு சாப்பிட்ருக்க மாட்டாங்க. இன்றைக்கி சாப்பிட்ற நாம் சாப்பிடுகிற சுவையான உணவுலாம் அவங்களுக்கு வாய்ப்பே இல்லை. அதில் உப்பெல்லாம் அவங்களுக்கு கிடைப்பதற்கு உப்பு உப்பெல்லாம் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு. அதனால் கடந்த காலங்கள்லாம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தா உப்பே கிடச்சிருக்காது அவங்களுக்கு. சுவையான உணவே சாப்பிட்ருக்கோம். கிடைச்சதை காய்கறிகள், பச்சை காய்கறிகள் அது இதுன்னு சாப்பிட்ருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து எவ்வளோ மன உறுதி உடையவர்களாக இருப்பார்கள் பாருங்கள். அது போன்ற உணவை நம்ம இன்றைக்கி சாப்பிட முடியுமா? முடியாது. பத்திய சாப்பாடு மாதிரி இருக்கும். பத்திய சாப்பாடை சாப்பிட்டுட்டு நம்மளால் வாழ முடியுமா? முடியாது. அவங்கெல்லாம் பத்திய சாப்பாடு சாப்பிட்ருக்காங்க. அதனால தான் அவங்களுக்கெல்லாம் நோய் இல்லை. அன்னைக்கு பழைய காலங்களில் மருத்துவ வசதியும் கிடையாது, நோயும் இல்லை. நோய் இல்லை அப்போ ம நோ மருத்துவ வசதியும் தேவையும் இல்லை. அந்த மாதிரி அப்போ கடந்த காலங்களில் வாழ்ந்த மக்கள் மன உறுதியாக வாழ்ந்திருக்கிறார்கள். வேறு வழியே இல்லை அவங்களுக்கு. அந்த மாதிரி பலவீனப்படுத்துகிற உணவுகள் அவங்களுக்கு இல்லை. அடிமைப்படுத்துகிற நோய்களை தருகிற உணவு உணவுகள் அந்த காலகட்டங்களில் இல்லாதனால அவங்க இயற்கையாகவே மன உறுதி உடையவர்களாக இருந்திருக்கிறார்கள். நாம் இன்று பலவீனமாக இருக்கிறோம். நம்மளால் இன்றைக்கி வந்து சோறு இல்லைன்னா இருக்க முடியாது, இட்லி இல்லைன்னா இருக்க முடியாது, டீ குடிக்கலைன்னா இருக்க முடியாது, பிரியாணி சாப்பிட்லன்னா இருக்க முடியாது, ஐஸ்கிரீம் சாப்பிட்லன்னா இருக்க முடியாது. இந்த அளவுக்கு நாம் இன்றைக்கி மன உறுதி குறைந்தவர்களாகவும் பலவீனமானவர்களாகவும் இன்று மாறி இருக்கிறோம். கோழைகளாக இருக்கிறோம் என்பதுதான் உண்மை. மன மனசில் உறுதியும் இல்லை, வலிமையும் இல்லை.